ஹாய். ஒரு உறவு வந்து உங்கள் மேலே வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு பாசம் வைக்கிறாங்க, கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க, கண்மூடித்தனமாக உங்களை நம்புகிறாங்க. நீங்கள் எது பண்ணாலும் அவங்க வந்து சகிச்சுக்கிட்டு போகிறாங்க. என்ன பண்ணாலும் வந்து அவங்க தெரிஞ்சுமே வந்து அந்த அன்பில் வந்து ஒரு பெர்சன்டேஜ் உங்களுக்கு கூட உங்களை குறையாம உங்களை பார்த்துக்கிறாங்க, உங்களை நல்லா கேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்போது நீங்கள் அவங்க அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை காப்பாற்றிக்க தெரியாமல் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேலும் மேலும் வந்து அவங்கள வந்து நம்ம ஒரு தவறு பண்ணுறோம் அப்படின்னா அந்த தவறுலேருந்து வெளியே வராமல் திரும்ப திரும்ப நம்ம அந்த தவறை பண்ணும்போது அது தெரிஞ்சுமே அவங்க வந்து கண்ணும் காணாமல் இருக்கிறாங்க அப்படின்னா, எந்த அளவுக்கு வந்து உங்களை வந்து கண்மூடித்தனமாக நேசிக்கிறாங்களோ, கண்மூடித்தனமாக நம்புகிறாங்களோ, கண்மூடித்தனமாக பாசம் வைக்கிறாங்களோ, உங்களுக்காக எது வேணாலும் செய்ய தயாராக இருக்கிற அந்த உறவு உங்களை ஒரு நாளைக்கு தூக்கி போடக்கூட தயாராக இருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து எல்லாம் தெரிஞ்சுமே தான் உங்க மேலே அன்பு வைக்கிறாங்க. என்ன, என்றைக்காச்சும் ஒரு நாள் இவங்க மாறிட மாட்டாங்களா, என்றைக்காச்சும் ஒரு நாள் இவங்க குணம் மாறிடாதா, என்றைக்காச்சும் ஒரு நாள் நமக்காக இவங்க வாழ மாட்டாங்களா, என்றைக்காச்சும் ஒரு நாள் நம்மளை வந்து நினச்சி பார்க்க மாட்டாங்களா அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு தான் அவங்க நீங்கள் பண்ணுற எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சகிச்சுக்கிட்டு போவாங்க. சகிச்சுக்கிட்டு போகிற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஒரு வேளை அவங்க உங்க மேலே வந்து வச்ச உண்மையான அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடாக கூட இருக்கலாம் இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதையே வந்து நீங்கள் அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தொடர்ந்து அந்த ஒரு கஷ்டத்தை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது அது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு உங்களை நேசிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உங்களை தூக்கி போட்டு கேர் பண்ணாமல் திரும்பி பார்க்காம போகிற சூழ்நிலையும் வரும். தூக்கி போடவும் தயாராக இருப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற அந்த அன்பை வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரதிபலிக்க கற்றுக்கோங்க. இதை வந்து அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நம்ம எது பண்ணாலும் அவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க, அப்போ இவங்க நம்மளுக்கு அடிமையாக இருக்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு மட்டும் ஒரு நாளைக்கு தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. ஒரு நாள் தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அதை வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, அதை நீங்கள் அந்த உறவை இழக்கிறதுக்கு நீங்கள் அடுத்தடுத்த அந்த வேலைகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு வரீங்க. தொடர்ந்து அந்த தவறை திருத்திக்காமல் நீங்கள் அடுத்து அதே இதில் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க, அதே ரூட்டில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அந்த உறவை நீங்கள் இழக்க கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் ஒரு உண்மையான உறவு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த உறவை கையகப்படுத்திக்கோங்க. கைவிட்டு போச்சுன்னா அது ஒரு நாளும் திரும்பி வராது. அதனால் அப்போ நம்ம ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அப்போ நம்ம நினைப்போம், ஓ நமக்காக ஒரு ஜீவன் வாழ்ந்துச்சு, நமக்காக ஒரு ஜீவன் கேர் எடுத்து பார்த்துக்குச்சு, நமக்காக நம்ம என்ன தப்பு பண்ணாலும் நம்மளை பொறுத்துக்கிட்டு நம்மளை அவ்வளோ கேர் பண்ணிக்கிச்சுன்னு சொல்லிட்டு அப்போ நீங்கள் வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. தேடினாலும் கிடைக்காத அளவுக்கு அவங்க ரொம்ப தூரத்தில் போயிடுவாங்க. பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த உலகத்தில் வந்து உண்மையான உறவு வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு உறவோடு நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த உறவு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பராமரிக்க முடியும், பராமரித்து பாதுகாத்துக்குங்க. நன்றி, வணக்கம்.